இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்லாசியோடு பேராவூரணி சட்டமன்ற தொகுதி பொதுமக்களுக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் என் பணிவான வணக்கம். பேராவூரணி சட்டமன்ற தொகுதி கஜா புயலின் போது வாழ்வாதாரத்தை இழந்தின்றவர்களுக்கு வாழ்வளித்த வள்ளல், இளைஞர்களின் எதிர்காலம், மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தந்த கல்வி காவலர், நீதிமன்றம் தந்த மாண்புமிகு எடப்பாடியார், மல்லிப்பட்டினத்திற்கு துறைமுகம் தந்த மாண்புமிகு எடப்பாடியார், சுமார் பத்துக்கும் மேற்பட்ட உயர்மட்ட பாலங்களை தந்த அண்ணன் எடப்பாடியார், பேராவூரணி நகர சாலைகளை விரிவுபடுத்திய மாண்புமிகு எடப்பாடியார். எதிர்வரும் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நம் பகுதி மக்களை எல்லாம் சந்தித்து உங்களிடத்திலே சிறப்புரையாற்ற வருகை தர இருக்கிறார்கள். கழகத்தினுடைய தொண்டர்களும் பொதுமக்களும் குடும்பத்தோடு கலந்து கொண்டு இந்த இனிய நிகழ்ச்சியினை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு அழைப்பது எளிய தொண்டன் அஸ்வினி என் எம் பார்த்திபன், ஒன்றிய கழக துணை செயலாளர், சேதுபாவா சத்திரம் தெற்கு ஒன்றியம். நன்றி.